Welcome to fresh samayal. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ramadan ஆரம்பிக்க போகுது. அதுக்கு வீட்டிலையே நம்ம சின்ன சின்ன வேலைகளாக ஃபஸ்ட்டே செஞ்சு வச்சிட்டோன்னா வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு டயர்டாகாமல் இருக்கும். கொஞ்சமாக அரிசி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கு பிறகு வடிகட்டி தண்ணி எல்லாமே வடிகிற மாதிரி வச்சுக்கிடணும். டெய்லி நம்ம வீட்டில் ramadanக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்வோம். அதுக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ்லாம் தேவைப்படும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெட்டு வச்சு மட்டும்தான் நம்ம எந்த ஸ்நாக்ஸும் செய்யணும்னு இல்லை, டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு பயன்படுறதுக்கு தான் சொல்கிறேன். ரவா எடுத்துருக்கிறேன். ரவாவை நல்லா கோல்டன் கலர் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து விட்டுட்டு நம்ம அதை அப்படியே ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். திரும்ப ஓட்ஸ் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அந்த ஓட்ஸையும் நம்ம லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். ஓட்ஸில் நம்ம கட்லெட் அந்த மாதிரி செஞ்சு அதை டிப் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம வெளியில் போய் டெய்லி வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது மிக்சியில் ஜாரில் ரவாவை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் பவுட்ரு மாதிரி திரித்து எடுத்துக்கிறேன். ரவா ஏற்கனவே ரொம்ப பொடிசாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம திரித்து எடுத்துக்கிட்டனா தான் ஸ்நாக்ஸில் முக்கி எடுக்கும் போது நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது ஓட்ஸையும் அதே மாதிரியே திரித்து எடுத்துக்கலாம். இதையும் தனியாக ஒரு இதில் நம்ம திரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி ஒரே மாதிரி செய்கிறத விட வெவ்வேறாக செஞ்சு வைக்கும்போது டேஸ்ட்டும் மாறுபடும். இதை ரெடி பண்ணிவிட்டு ப்ரெட்டு கொஞ்சம் வாங்கி அதையும் நல்லா மிக்சியில் போட்டு நம்ம திரித்து எடுத்துக்கலாம். Bread crumbs நிறையவே யூஸ் பண்ணுவோம். அது எல்லாத்தையுமே நம்ம திரித்து விட்டுட்டு திரும்ப ஒரு கடாய்க்கு மாற்றி நல்லா வறுத்து விட்டுட்டுனா போதும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் வறுத்து ஸ்டோர் பண்ணும் போது ஒரு மாதத்துக்கு அது கெட்டு போகாமல் டெய்லி நமக்கு அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதையும் தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே அரிசியை ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியையும் நம்ம வடிகட்டி இல்லை ஒரு துணியில் விரித்து கூட அந்த ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நட்ஸு தூள்லாம் ரொம்பவே நமக்கு தேவைப்படும். அதனால் பாதாம், முந்திரி, கொஞ்சமாக வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம லைட்டாக வறுத்து விட்டுட்டு இதையும் நல்லா மிக்சியில் அடித்து பவுடராக வச்சுக்கிட்டா ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சில இதில் உள்ளே வச்சு நம்ம கொழுக்கட்டை அந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அரிசியையும் நான் இப்போ நல்லா வறுத்து பொரி அரிசி மாதிரி ஆக்கிக்கிறேன். இதையும் நல்லா திரிச்சிட்டு பவுடர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். Bread crumbs இல்லாத நேரத்தில் இந்த ரவா, பொரியரிசி, ஓட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி ரொம்பவே ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
நட்ஸையும் நம்ம திரித்து எடுத்து தனித்தனியாக எல்லாத்தையும் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எறும்போ எதுவுமே போகாமல் நமத்தும் போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம செஞ்சதில் ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வச்சு செஞ்ச bread crumbs, அடுத்தது ரவாவை எடுத்துருக்கிறேன், அதையும் வறுத்து செஞ்சு எடுத்தாச்சு. ஓட்ஸு, பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, அரிசியை வச்சு செஞ்ச பொரி அரிசி, இந்த மாதிரி வெவ்வேறு விதமான பிரெட் க்ரம்ஸை நான் செஞ்சு ரெடி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.